Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote shopping app. Buymote e shopping பயன்பாடு ஆன்லைன் ஷாப்பிங் பயன்பாட்டில் ஒன்றாகும். இப்போது பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் கிடைக்கிறது. பைமோட் இலக்கியம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் சிந்தனை தூண்டும் விதத்தில் அமைந்துள்ள சில வேடிக்கை தமிழ் பழமொழிகளை இங்கு காண்போம். பழமொழி 1. ஓட்டை கப்பலுக்கு 9 மாலுமி. பழமொழியின் பொருள்: ஒரு வேலை அல்லது சூழ்நிலையில் பல நபர்கள் இருந்தால் அவர்கள் ஒன்றுபட்டு செயல்படாமல் தத்தம் விரும்பியவாறு செயல்பட்டால் அந்த வேலையை செய்ய முடியாது என்பதை பொருள் உணர்த்துகிறது. பழமொழிக்கு விளக்கம்: ஓட்டை கப்பல் என்றால் ஓட்டைகள் ஏற்பட்டுள்ள கப்பல். இது ஒரு சிக்கலான நிலை. மாலுமிகள் என்றால் கப்பலை வழி நடத்துபவர்கள். ஒரு ஓட்டை கப்பலை சரி செய்யவோ அல்லது அதை ஓட்டி செல்லவோ ஒரு மாலுமி போதாது, பல மாலுமிகள் தேவை. ஆனால் அந்த மாலுமிகள் அனைவரும் ஒன்றுபட்டு வேலை செய்யாவிட்டால் அந்த கப்பலை சரி செய்ய முடியாது. இதுதான் ஓட்டை கப்பலுக்கு 9 மாலுமி என்ற பழமொழியின் பொருள். பழமொழி 2. பணக்காரன் பின்னும் பைத்தியக்காரன் பின்னும் 10 பேர். பொருள்: பணக்காரன் பணம், செல்வாக்கு, அதிகாரத்தை பெற்றவர். பைத்தியக்காரன் பைத்தியக்காரத்தனமான செயல்கள், வினோத செயல்களை செய்பவர். பின்னும் பின்பற்றி வருதல், சேர் போக. 10 பேர் ஒரு கூட்டத்தின் எண்ணிக்கை. பழமொழியின் விளக்கம்: இந்த பழமொழியானது ஒருவரின் பணம், செல்வாக்கு அல்லது தனித்துவமான செயல்கள் காரணமாக மக்கள் அவரை பின்தொடர விரும்புவார்கள் என்ற கருத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு பணக்காரர் பலரின் கவனத்தை ஈர்க்கிறார். அதேபோல் ஒரு பைத்தியக்காரன் தனது வேடிக்கையான செயல்களால் பலரை கவர முடியும். இவ்வாறாக ஒருவரின் பணம் அல்லது தனித்துவமான குணங்கள் ஒரு கூட்டத்தை உருவாக்க முடியும். பழமொழி மூலம் சொல்லப்படும் கருத்துக்கள்: ஒருவரின் பணம், செல்வாக்கு அல்லது தனித்துவமான குணங்கள் கொண்டிருந்தால் மக்களை ஈர்க்க முடியும். சில சமயங்களில் ஒருவனின் பணம் அல்லது சில வேடிக்கையான நடத்தை கொண்டிருந்தால் ஒரு கூட்டத்தை உருவாக்க முடியும். இந்த பழமொழியானது மனிதர்களின் இயல்புகளை பற்றிய கருத்தை வெளிப்படுத்துகிறது. வேடிக்கை பழமொழிகள்: சீனி சர்க்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா. மகள் வாழ்கிற வாழ்க்கைக்கு மாசம் 10 கட்டு விளக்குமாறு. மரக்கட்டை சாமிக்கு சப்பாத்தி கட்டை தான் காணிக்கை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் பைமோட் இ ஷாப்பிங் பயன்பாடு, இ காமர்ஸ் பிரைவேட் லிமிடெட். இப்படிக்கு dskthagavalchannel, DSK.